அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. 4 வருடங்களாக நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட இந்த சோஷியல் மீடியாவில் 4 வருஷமா நான் இருக்கிறேன், ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறேன். மணி டிப்ஸ் கொடுக்குறேன், மோட்டிவேஷன் டிப்ஸ் கொடுக்குறேன், லைஃப் ஸ்கில் பற்றி பேசுகிறேன். 9 லட்சம் பேர் என்னை வந்து எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையுமே ஃபாலோ பண்ணுறாங்க. இவ்வளோ இருந்தாலுமே கூட எவ்வளோ பேர் எவ்வளோ பணம் கொடுக்குறேன்னு சொல்லியுமே கூட நம்முடைய சேனலில் எதுலையுமே நான் எந்த விளம்பரமும் போட்டதே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, சரியான விஷயங்கள் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் கரெக்டாக வேல்யூஸ் ப்ரொவைட் பண்ணுறேன் அப்படிங்கிறத என்ன 9 லட்சம் பேருமே நம்பி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்னை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க ஓரளவுக்கு. இப்போ நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ரிலையபிலிட்டி, நம்பகத்தன்மை ஒன்று இருக்கும். இவங்க பண்ணா கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில தான் அம்மிக்கல் அம்மா மசாலா அப்படிங்கிற ஒரு மசாலா பிராண்டை நம்ம ஆரம்பிச்சு 8 மசாலாக்களை நம்ம கொடுத்துருந்தோம். நம்மளோட வெப்சைட் மூலியமா இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2000 3000 பேருக்கு மேலே இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. சரி, ஓகே, இவ்வளோ குறுகின காலத்தில் எப்படி இவ்வளோ நம்மளால ரீச் பண்ண முடியும், இவ்வளோ பேர் நம்மளை அங்கீகரிக்கிறாங்க, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நம்மளால பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா 4 வருடங்களாக நம்ம கொடுத்துட்டு வந்த அந்த ப்ராப்பரான வேல்யூஸ் அப்படின்றது தான். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மக்களுக்கு சரியான வேல்யூஸ் நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை அங்கீகரிக்க தயாராக இருப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு பிசினஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு ப்ரீ லான்ச், ப்ரீ ஒர்க் out ஏன்னா இவ்வளோ தூரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது நம்மளே. அதுதான் உங்களுடைய தொழில் வெற்றிக்கு மிக மிக முக்கியமான அம்சம். இன்னைக்கு நான் வெற்றியாளராக இருக்கிறேன், இந்த அம்மிக்கல் மசாலா இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கேன், அதுக்கு காரணம் 4 வருடங்களாக நான் போட்டு வந்த விதை தான். ஸோ அதற்கு என்னுடைய மனப்பூர்வ நன்றிகள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வேளை சந்திப்போம். ஸோ என்னுடைய அம்மிக்கல் அம்மா மசாலா வெப்சைட் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்க. Thank you.